மஞ்சள் அனகொண்டா பாம்பு தென் அமெரிக்காவின் மிக முக்கியமான பாம்பு வகைகளில் ஒன்றாகும். இது பெரும்பாலும் பராகுவே, பிரேசில், பொலிவியா, அர்ஜென்டினா போன்ற நாடுகளில் காணப்படுகிறது. மிக சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இந்த பாம்பு முட்டையை இடாமல் நேரடியாக குட்டிகளை பிறக்க வைக்கும். ஒரு பெண் Yellow Anaconda ஒரே தடவையில் இருபது முதல் நாற்பது குட்டிகள் வரை பெற்றெடுக்க முடியுமா? முழு வளர்ச்சியடைந்த பாம்பு சுமார் பத்து முதல் பதினைந்து அடி வரை நீளமாக வளரக்கூடியது. பெண் பாம்புகள் அதிகமாக பெரிய அளவில் வளரக்கூடியவை. பெண் Yellow Anaconda சுமார் அறுபது எழுபது கிலோ எடையுடன் காணப்படும்.
நீட் நீட்டாக இருக்குது. உள்ள கிடக்குது. இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் இந்த பக்கம் ஒன்று பாரு.
இது ஒரு நான்-வெனமஸ் கன்ஸ்ட்ரிக்டர் பாம்பு.
அது வந்து தலையை தனியாக வச்சுட்டு தெரியுதா?
அதாவது இதற்கு விஷம் இல்லை.
இந்த வந்து பாரு ஒன்று.
ஆனால் இது தனது இரையை சுற்றி இறுக்கி மூச்சு திணறச் செய்து பிடித்துக் கொள்கிறது. இதன் தசை வலிமை மிக அதிகம்.
அதான் பெருசு இருக்கிறதுல.
இது உணவாக மீன்கள், பறவைகள், தண்ணீரில் வாழும் பாலூட்டிகள், சிறிய மான்கள், கேபபாரா போன்ற விலங்குகள் கூட சாப்பிடக்கூடியது.
இது குட்டி.
சில நேரங்களில் மற்ற பாம்புகளையும் பிடித்து சாப்பிடும்.